ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் என்னப்பா இது இன்னும் வந்து ஒரு ஹைப் வந்து கொண்டு வர மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சீசனுடைய ப்ளஸ் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சீசன் ஒன்று டூ பார்த்தவங்க கூட பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சீசன் ஒன் டூ பார்த்தவங்க பிக் பாஸை ரசித்து பார்த்தவர்கள். சீசன் த்ரீல கொஞ்சம் வந்து மன உளைச்சல் ஏற்பட்டது. சீசன் ஃபோரில் என்னடா அது சண்டை போட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி விலகி போயிட்டாங்க. ஒரு ஸ்டாண்டர்டாக அந்த ஷோ வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஆளும் புதுசு ஆட்டம் புதுசு அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டில் யோசிக்கும் பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் எப்படி பண்ண போறாரு, பிக் பாஸ் டீம் வந்து முதல் சீசன் ரெண்டாவது சீசன் ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக முதல் நாள்ல இருந்தே இந்த சீசன் பிக் பாஸில் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவங்க ஆளும் புதுசு ஆட்டம் புதுசு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக சில விஷயங்கள் வந்து யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பிக் பாஸ் முன்னோட்டத்தில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு டாபிக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷோலையே இன்னொரு ஹோஸ்ட்டை அப்படியே தூக்கி வச்சுட்டு இன்னொரு ஹோஸ்ட்டை வந்து டம்மி பண்ணுறாங்க. இதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகுது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து தெலுங்கு பிக் பாஸில் ஒரு புது புரட்சி பண்ணியிருக்காங்க, பன்னெண்டு ஒயில்டு கார்டா என்னடா இது அப்படின்ற மாதிரி. அடுத்து நம்ம விக்ரமன் இருக்கார்ல பிக் பாஸில் சீசன் சிக்ஸ் ரன்னரு, அவர் வந்து ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து அறந்தாங்கி நிஷா மணிமேகலை அப்படி லெஃப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூவை டீல் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் என்னப்பா இத்தனை பேரா அப்படின்ற மாதிரி லிஸ்ட்டு. ஸோ எத்தனை மணிக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது பிக் பாஸ், கமல் சாரோடைய ஒரு பிக் பாஸ் எப்படி வந்து அணுகிறார் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக அந்த ஷோ ஷோ வந்து நேற்று ஷூட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதாவது சார பாம்பு வெட்டு சேகர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் ரகடான கண்டஸ்டன்ஸ் வந்திருப்பாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் பால் டப்பா வந்திருக்காங்க. நல்ல வேலை ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா மறு வச்சுட்டு போனாலும் கண்டுபிடிச்சிட்டு நீங்களாம் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னது நல்லதாக போச்சு. ஏன்னா நம்மளாம் போயிருந்தோம் அப்படின்னா அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து அடித்து நகர்த்திருப்போம். உள்ளே போகிற எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கேள்வி கேட்ட மாதிரியும் தெரில, உள்ளே வந்தவனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து உள்ளே உருப்படியாக வந்து சொன்ன மாதிரியும் தெரில. ஆக மொத்தம் இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நசுங்கி போன ம நம்ம மெதுவடை மாதிரி நச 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 நசன்னு ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். சரி, என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு வந்திருக்காப்புல உள்ள. விஷ்ணு பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாப்பில் மற்றபடி வர்றது கிடையாது. கூல் சுரேஷ் என்னப்பா அப்படின்ட்டு. நம்ம சுரேஷ் தாத்தா மொட்டை தாத்தா அவர் வந்து ஃபார்ம்லேயே இல்லை, அவர் முடிஞ்சு போச்சு சோழி இன்னிங்ஸ்லாம், சும்மா வந்துட்டு இப்போல்லாம் உருட்டிட்டு இருக்க முடியாது. சனம் ஷெட்டி அவர்கள் ஓகே, ஒன்று சொல்லலாம், she is a very good strong player. அவங்க ஏதாவது பேசினா நம்ம பார்க்கலாம், அது எப்படி பேசியிருக்காங்கன்னு தெரில, நான் அவங்களுக்கு கொடுக்க தான் தெரில. ஏன்னா எனக்கு கேள்விப்பட்டதெல்லாம் வந்து இந்த வனிதாவும் சுரேஷ் தாத்தாவும் வாங்கி வாங்கி மைக்கை வாங்கி பேசிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அப்படி இருந்தால் கண்டிப்பாக ஷோ வந்து ஊற்றிக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த ஹாரதி கணேஷ் அவங்களும் வந்து அந்த அளவுக்கு ஹோப் கிடையாது. தாமரை செல்வி, சனம், இந்த ரெண்டு பேர். வனிதாக்கா ம் பிக் பாஸ் விட்டு ஓடி போனவன், இத்துட்டு போனவன் அவனெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்பயே தெரிஞ்சு போயிருக்கான இந்த தரதாரம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று. அப்புறம் குவின்சி அப்படின்ற மாதிரி ஒரு டான்ஸை போட்டு நம்ம வந்து பயங்கரமாக ரிவ்யூ பண்ணிகிட்டு இருந்தோம் சிக்ஸ்த் சீசன் அப்போ. இந்த பொண்ணு இதுக்கு வந்துச்சு அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுதுல்ல. ஆமாங்க, பிக் பாஸ் முன்னோட்டத்துலேயும் மிச்சர் சாப்பிட்ற ஒருத்தவங்க வேணும்ல, அதுக்காக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி பாப்பா ஏதாவது கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அமுதவாணன் அப்படின்ட்டு இருப்பார். அவர் என்னத்தை பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரில. ஆ அவர் என்ன கேட்டிருப்பாரு? தனலட்சுமி, ஆ ஓகே. அப்போ மூணு பிளேயர் தான், சனம், அப்புறம் நம்ம தாமரை செல்வி, தனலட்சுமி, இந்த மூணு பேர் தான் ஓகே. இந்த பிக் பாஸ் வந்து ஏதோ ஒரு வெறித்தனமாக ஆடினது. மிச்சம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இத்து போனதும் விளங்காம போனதும் அந்த மாதிரி தான் வந்து வந்திருக்குங்க அப்படிங்கிறது தான். ஸோ இசைவாணி வேறு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதுலேருந்து என்ன அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கேள்விக்கு மேலே கேள்வி கேள்வியே கேட்டு கேட்டு ஒரே கேள்வி ரிப்பீட் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன தவறு பண்ணியிருக்காங்க தெரியுமா அந்த பிக் பாஸில்? நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஷோ நீங்கள் லான்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப ஆறு மணிக்கு கிராண்ட் லான்ச். இப்போ இந்த ஷோவை தூக்கி நீங்கள் நாலு மணிக்கு போட்டிங்க, நாலரைக்கு போட்டிங்கன்னா இதை பார்த்தே மக்கள் வந்து ம் என்னத்தை பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மெயின் எபிசோட் விஜய் சேதுபதி பார்க்காம போயிட போகிறாங்க இவங்க பண்ணுறதுக்கு. இதுக்கு என்ன பண்ணலான்னா இவங்க இப்போ எடுத்ததை இந்த வாரத்தில் என்னைக்காவது போட்டு விட்டு ஒரு ஹைப்போ இல்லை ஹைப் இல்லையோ அது அப்படின்னு நமத்து போன பட்டாசானாலும் சரி, இல்லை பொங்கி எழுதுகிற டம்மு டம்னு வெடிக்கிற பட்டாசானாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் மெயினாக லான்ச் அப்போ நீங்கள் வந்து நாலரைக்கே போட்டு அதற்கு ஒரு முன்னோட்டம் போட்டு அதில் மக்களை டயர்ட் பண்ணி கிராண்ட் லான்ச்சை பார்க்க வைக்காமல் வச்சுருவீங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு முட்டாத்தனமான டிசிஷன் பண்ணாதீங்களா. போட்டிங்கன்னா முன்னாடி போடுங்க. பிக் பாஸ் முன்னோட்டத்துக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லான்ச்சுக்கு முன்னாடி முன் முன்னோட்டத்தை போட்டு விடுங்க அப்படிங்கிறது தான். பட் அதை போடுவீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தம் நைனே நஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ உள்ளே இருக்கிறவங்களும் வந்து அந்தளவுக்கு நமக்கு வெளியே கிடைச்ச செய்தி ஷோ அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான். டிஆர்பி டம்மியாக போச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து நாகார்ஜுனா அவர்கள் ப்ரைஸ் பண்ணி விஜய் சேதுபதி அவர்களை வந்து டம்மி பண்ணி எதுக்குடா இந்த குறைசி மா காப்பா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அதில் வந்து சொல்கிறாங்க, ஏ அந்த ஷோக்கு நாகார்ஜுனாங்க அதை மாதிரிலாம் பண்ணுவாங்க, இங்கெல்லாம் அப்படி பண்ணுவாங்களா அப்படின்னா, அப்போ நீ ஏன் உன் ஷோ மட்டம் தண்ணி பேசுகிற அப்படின்னா விஜய் சேதுபதி அப்போ என்னதான் பண்ணுவார்?
ஆ இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்ற மாதிரி அவரும் போயிடுவாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவங்களுக்கே கான்ஃபிடென்ட் இல்லை. அதே மாதிரி மக்கள் மேலே ரொம்ப அவர்ஷனாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் இப்போதைக்கு மணிமேகலை இஷ்யூவில் குரேஷியும் மாகாபா, அவங்கள கூட்டு போய் பண்ணால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதுலேயே ஒரு டவுன் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி பண்ண போகிறாங்கன்ட்டு. அடுத்து பிக் பாஸ் தெலுங்குல பன்னெண்டு ஒயில்டு கார்டுங்க. டேய் அஞ்சு ஆறுக்கே அதை அலர்னாங்க, இதில் பன்னெண்டுனா என்ன இத்தனை பேர் வராங்க கிளம்பி ஒருத்தனா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஸோ அதுலேயும் பழைய கண்டஸ்டன்ஸும் உள்ளே வர்ற மாதிரியான ஒரு ஃபார்மேட் இருக்குது. ஸோ இந்த சீசனும் தமிழ்லையும் பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே இறங்குறாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கத்தான் வேண்டும். ஸோ உங்களுடைய கருத்து அதில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து விக்ரமன் கமலஹாசன் அவர்களை பற்றி ரொம்ப சூப்பரான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கமல் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை மிக்க மனிதர், ஒரு முடிவு எடுக்கக்கூடியதில் வல்லவர். அது மட்டும் இல்லாமல் நல்லா யோசிச்சுக்கோங்க, இந்த பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். அதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு குரல் கொடுத்துருவாரு. ஏன்னா கமல் சார்ட்ட அது வந்து நம்ம எப்பயுமே ஏதாவது சேஃப்டி இல்லை அப்படின்னு இருந்தாலும் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன், நம்ம வீடு கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு மாதிரி உரிமையாக வந்து கண்டிப்பார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அந்த உணவு ஒரு பக்கம் வந்து சரியாக வரல ஆறாவது சீசனில் வந்து. அப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க போல பேக் டு பேக்கு. இப்போ கமல் சார் கோவப்பட்டு மேனேஜ்மெண்ட்டு சொன்னார் அந்த மாதிரி, ஏய் ஒழுங்காக சாப்பாடு போடுங்கடா, இல்லாட்டி என் சம்பளத்துலேருந்து கூட தரேன்டா, அவங்களுக்கு சாப்பாடு போடுங்கடா, ஏன்டா உயிர் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பேசி சாப்பாடு வாங்கி கொடுத்து பிரச்சனைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவனாக இந்த பிக் பாஸ் வீட்டை வந்து நல்லா வழிநடத்தி போனார். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸில் அவருடைய பர்த்டேக்கு லஞ்சு டின்னரு ப்ளஸ் வெளியே ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும் பொழுது லஞ்ச் டின்னர் அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கமல் சாரோடைய ஒரு இன்னோவேஷன் இருக்கும், புத்தக பரிந்துரை இருக்கும். இந்த மாதிரி நிறையா யூனிக்கான ஒரு ஃபார்மேட் வச்சு குறும்படம் அப்படின்றத ஒன்று பண்ணி கொண்டு வந்தார். ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்க விஜய் சேதுபதி அவர்கள் அப்படிங்கிறது ஒரு டாக் ஆஃப் the ஒரு டவுனாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து லான்ச் எப்போங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒம்போதரை மணிக்குங்க, சரியாக ஒம்போதரை மணிக்கு வந்து லான்ச்சு. ஸோ சீரியல்லாம் அப்படியே வந்து பின்னோக்கி முன்னோக்கி எப்படினாலும் வந்து அவங்க நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து பிரபலங்கள் இந்த வட்டம் கொஞ்சம் அதிகமாக தெரியுறாங்கல்ல, நம்ம ஆக்டர் ரஞ்சித்து, பார்த்திபன், இந்த மாதிரி லிஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் அப்படியே ஃபெமிலியராக தெரியுது, ஏன்னா எப்பயுமே அந்தளவுக்கு இருக்காது, விஜயோட ஆர்டிஸ்ட் தான் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் பிரபலங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து அறந்தாங்கி நிஷா அவர்கள் சும்மா போல்டாக ஒரு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. மனசார மனசில் என்ன தோணுதோ அதை பேசியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. என்ன அப்படின்னா, மணிமேகலை பிரியங்கா சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மைக்கை திட்டாங்க. டேய் மைக்கை ஏன்டா வாய்க்குள்ள விடுறீங்க, தள்ளுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ எனக்கு தெரியாதுங்க, ஏன்னா நான் அங்கே நேரில் இல்லை, நான் தெரியாது, நான் கருத்து தெரிவிக்க முடியாது. ஆனால் ஒரு தொழில் சார்ந்த ரெண்டு பேருக்கும் சண்டை ஆங்கரில் அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க பண்ணுற விஷயத்தை வைத்து நீங்கள் பேசலாம், இல்லை என்ன வேணாலும் பண்ணலாம். அதை விட்டு விட்டு பிரியங்காவுடைய ரொம்ப பயங்கரமான உள்ள போய் அவங்களுடைய பர்சனல்குள்ளே போய் எதுக்கு வந்து திட்டுறீங்க, அதெல்லாம் வந்து தேவையற்றது அப்படின்ற மாதிரி வேலிடான பாயிண்ட்டுங்க. நிஷா வந்து எப்பயுமே பிக் பாஸில் வந்து அன்பு ஜெயிக்கும் நம்புறியா அப்படின்ற மாதிரி ஆமாக்கா அப்படின்ற மாதிரி பேசினவங்க இவ்வளோ தெளிவாக ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. அக்கா இப்போ இப்படி சொல்லிட்டு நாளைக்கு அங்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்காக்கு ஆதரவோ இல்லை மணிமேகலுக்கு ஆதரவோ ஒரு இதை போட்டு விட்றாதீங்க மாகாபா மாதிரி, அப்புறம் வந்து உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கொடுத்து விட்ருவான் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்தில் அவங்க சொன்னது செம. அப்புறம் பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஃபீல்டெலாம் வந்து வந்துட்டு இருக்காங்க, அவங்கள போட்டு டவுன் பண்ணாதீங்க, அது ரொம்ப சிரமமாக இருக்கும். எங்களுக்கும் வந்து போட்டி பொறாமையெல்லாம் வந்து எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமாக அக்கா வந்து பேசிட்டு போனாங்க. அதை பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரிங்களா? ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டும் கொடுத்துச்சு. ஓகே, நிஷா வந்து அவ்வளோ நெகட்டிவ் இருந்தது சீசன் ஃபோரில், வெளியே வந்த பிறகும் அப்படியே கொஞ்சம் இருந்தது. அப்புறம் நிறையா படங்கள் நடித்தாங்க, ஆங்கர் ஷோஸும் வந்து பண்ணாங்க, சின்ன சின்ன அவங்க யூடியூப் சேனல் டெவலப் பண்ணாங்க. ஸோ நிறையா ஆங்கரிங், அந்த வெளியே போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி அவங்களுடைய அந்த ஒரு ஃபீல் வந்து இப்போ இந்த இன்டர்வியூ கொடுத்தது மூலமாக மக்களுடைய நன்பெயரும் வந்து சம்பாதிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இந்த ஷோக்குடைய டிஆர்பி பிக் பாஸில் எப்படி இருக்க போகுது, போன சீசன் கம்பேர் பண்ணும்போது இந்த சீசன் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, அதாவது நாலாவது சீசன் வரைக்கும் ஹையஸ்ட்டாக இருந்த டிஆர்பி ஐந்து ஆறு ஏழு சமமாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய ஃப்ளக்சுவேஷன் கிடையாது, பெரிய கீழேயும் ட்ராப் ஆகலை. சரிங்களா? நாலு தான் ஹையஸ்ட்டு, அதுக்கடுத்து டவுன் ஆனது அஞ்சு ஆறு ஏழில் ஒரே மீட்டர்லாம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை எப்படியாச்சும் இவங்க தூக்கி நிறுத்தணும். குறிப்பாக இந்த பிரதீப் மாஸ்டரில் கொஞ்சம் செவன்த்தில் தூக்குனாங்க. அந்த மாதிரி எல்லா வாரமும் கொஞ்சம் அப்படியே தூக்கி வச்சாங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அதை தூக்கி பிடிப்பார்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.